tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், 2 மாதம் வெந்தய நீரில் தேன் கலந்து குடித்தால் எந்த பகுதியில் உள்ள கொழுப்பு கரையும் என்று தெரியுமா? இன்றைய மோசமான உணவு பழக்க வழக்கத்தாலும் வாழ்க்கை முறையாலும் ஏராளமான நோய்கள் உடலை தாக்குகின்றன. முக்கியமாக உடலில் நச்சுக்களின் அளவு அதிகரிக்கின்றது.
tamilvoice.com.
குறிப்பாக இரத்த குழாயினுள் கொழுப்புக்கள் படிந்து இரத்த குழாய்களை அடைத்து இதயத்திற்கு இரத்தம் செல்வதில் இடையூறு ஏற்பட்டு இதய பிரச்சனைகள் மற்றும் மூளை பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுகிறது. இப்படி இரத்த குழாயினுள் தேங்கும் கொழுப்புக்களை கரைக்க மருந்து மாத்திரைகள் மட்டுமன்றி பல்வேறு உணவுகளும் பானங்களும் உதவுகின்றன. இயற்கை பானங்களும் உணவுகளும் எந்த பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாது. இப்போது நாம் இரத்த குழாய்களில் தேங்கியுள்ள கொழுப்புக்களை கரைக்க உதவும் ஓர் இயற்கை பானம் குறித்து சொல்லுகின்றோம். அதை தொடர்ந்தும் கேட்டு பயன்பெறுங்கள்.
tamilvoice.com.
வெந்தயம். இரத்த குழாய்களில் அடைப்பு உண்டாகும் கொழுப்புகளில் தேக்கங்களை கரைக்க வெந்தயம் பெரிதும் உதவியாக இருக்கும். ஆய்வுகள். பல்வேறு ஆய்வுகளில் வெந்தயத்தினுள்ள ஏராளமான நார்ச்சத்து உடலில் கொலஸ்ட்ரால் அளவை குறைப்பதாகவும் மற்றும் இந்த கரையக்கூடிய நார்ச்சத்து கொலஸ்ட்ராலை உடலில் உறிஞ்சுவதை தடுப்பதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது.
tamilvoice.com.
வெந்தயத்தின் இதர நன்மைகள். வெந்தயத்தில் இருக்கும் நார்ச்சத்து உண்ணும் உணவுகளை எளிதில் செரிமானமடைய செய்வதோடு பித்த நீரின் உற்பத்தியை சீர் செய்யும். மேலும் உடலின் மூலை முடுக்குகளில் உள்ள தீங்கு விளைவிக்கும் டாக்சின்களை முழுமையாக வெளியேறச் செய்யும். வெந்தய நீர் தயாரிப்பு முறை.
tamilvoice.com.
1 கப் நீரில் 1 டீஸ்பூன் வெந்தயத்தை போட்டு 3 நிமிடம் கொதிக்க வைத்து இறக்கி தேன் கலந்து தினமும் 2 முறை குடிக்க வேண்டும். வெந்தய நீர் தயாரிக்கும் முறை. வெந்தயத்தை இரவில் படுக்கும் முன் நீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்த நீரை வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். குறிப்பு: மேலே கூறப்பட்ட 2 முறைகளில் ஏதேனும் ஒன்றை 1 தொடக்கம் 2 மாதங்கள் தினமும் குடித்து வந்தால் நிச்சயம் இரத்த குழாய் சுத்தமாகி இதயம் மற்றும் மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். தொடர்ந்தும் இரத்த குழாயில் அடைப்பு ஏற்படாமல் இருக்க சில டிப்ஸ் கூறுகின்றோம். அவற்றை கேட்டு நீங்களும் பின்பற்றி இரத்த குழாயில் கொழுப்புகள் படிவதை தடுத்துக் கொள்ளுங்கள்.
1. எண்ணெயில் பொரித்த உணவுகள், சர்க்கரை உணவுகள் போன்றவற்றை அதிகம் உட்கொள்வதை குறைத்து கொள்ள வேண்டும். மேலும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளையும் தவிர்க்க வேண்டும். புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதல் போன்ற கெட்ட பழக்கங்களை விட்டுவிட வேண்டும். பிரகாசமான நிறங்களை கொண்ட பழங்களான தர்பூசணி, மாம்பழம், ஆரஞ்சு மற்றும் ப்ளூபெர்ரி போன்றவற்றை அன்றாடம் சிறிது உட்கொண்டு வந்தால் கொழுப்புகள் படிவதை தடுக்கலாம்.
tamilvoice.com.
தினமும் காலை மற்றும் மாலையில் ஒரு கப் கிரீன் டீ குடித்து வருவதன் மூலம் உடலில் இருக்கும் அதிகப்படியான கொழுப்புகள் கரைக்கப்படும். இதனால் உடல் எடையும் குறையும். அன்றாட சமையலில் சுத்தமான தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தி சமைத்து வர இரத்த குழாய்களில் கொழுப்புகள் படிவது தடுக்கப்படும். கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருப்பவர்கள் கிரான்பெர்ரி ஜூஸ் கிடைக்கும் போது தவறாமல் வாங்கி பருகுங்கள். ஏனெனில் இது கொழுப்புகளின் அளவை குறைத்து கொழுப்புகள் இரத்த குழாய்களில் படிவதை தடுக்கும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், 2 மாதம் வெந்தய நீரில் தேன் கலந்து குடித்தால் எந்த பகுதியில் உள்ள கொழுப்பு கரையும் என்று தெரியுமா? மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.